அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. இன்னைக்கு கந்த சஷ்டி விரதம் நான்காம் நாளுக்கான வாசிப்பு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சங்கட சதுர்த்தி அதுவுமா விநாயகர் கார்ட்ஸ் மூலமாகவும் என்ன மெசேஜ் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா விநாயகர் வந்து தொடக்கத்திற்கான கடவுள், முருகர் வந்து வெற்றிக்கான கடவுள். ஸோ ஆரம்பமும் வெற்றியும் உங்களுக்கு என்ன இன்னைக்கு பரிசாக கிடைக்க போகுது, இல்லை உங்களுக்கு என்ன டிவைன் பிளெஸிங்ஸ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி நம்ம கார்ட்ஸ் எடுக்க போகிறோம். உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற விநாயகரும் முருகருமா இருக்கிற இந்த ரெண்டு இமேஜஸ் வருது. ஸோ உங்களுக்கு உள்ளுணர்வாக எந்த விநாயகரையும் முருகப்பெருமானையும் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது நீங்கள் முருகனோடையும் விநாயகரோடையும் கனெக்ட் ஆகிட்டு முடிவெடுங்க. ஓகே, இப்போ நீங்கள் இந்த விநாயகரை சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கான ரீடிங் இப்போ பார்க்கலாம். முருகப்பெருமானோட அனுபவ வெற்றி உங்களுக்கு என்ன கொடுக்குறாருன்னு சொல்லி டேரோவில் பார்க்க போகிறோம். பட் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கார்டாக விநாயகர் கார்டுலேருந்து உங்களுக்கு என்ன ஆரம்பமாக இருக்கணும் அப்படின்னு விநாயகர் சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இன்சைட், அதாவது இது வந்து ஒரு அகவிழிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய அனுபவங்கள் எதுவுமே வீண் கிடையாது, அது எல்லாமே உங்களை வந்து ஒரு வடிவமைக்குது. ஸோ இனி நீங்கள் உங்களுக்குள்ளே வர அந்த உள் என்ன சொல்கிறது உள் உணர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இன்னர் கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது வழியே நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்துக்கு நீங்கள் தயாராகணும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு ஆன்மீகத்தோட ஆரம்ப ஆரம்பமாக அமையும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ அதனோட உங்களுடைய வாழ்க்கை திசையும் தெளிவாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய ரொம்ப அழகான ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜ் வந்திருக்கு. இப்போ முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன அனுபவ வெற்றியாக கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஸோ நீங்கள் ரொம்ப கடினமான நிலையில இருந்து மெதுவாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்கள் மனசில் இருக்கிற அந்த துக்கம், கலக்கம், ஒரு விதமான தொந்தரவுகள், இது எல்லாமே கூடிய சீக்கிரம் குறையத்திற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு புதிய திசையை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு. இது ஆன்மீகல் அந்த வழியிலும் நீங்கள் எடுக்கலாம், இல்லைன்னா மனசளவில் இருந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு பயணத்தை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களை இந்த துக்கத்தில் இருந்து ஒரு விதமான அமைதிக்கு ரொம்ப சாஃப்டாக உங்களை தெளிவுபடுத்தி அந்த குழப்பத்திலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக முருகப்பெருமான் இதை மெது மெதுவாக உங்களை ஸ்டெப் ஸ்டெப்பாக கைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப அழகாக தெரியுது. ஏன்னா உங்களுக்குள்ளே வந்து எல்லா விதமான குணநலங்கள் இருக்குது. அது வீரம் சார்ந்தும் சரி, ஏன்னா எதிரிகளுக்கு ரொம்ப நேராக எதிராக உறுதியாக நின்று போரிடுற அளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இருக்குது. ஆனால் யாராவது உங்களை குறைச்சி பேசிட்டாலோ இல்லை உங்கள் முயற்சியை வந்து சீர்குலைக்கணும் அப்படின்னு யாராவது அப்படி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, முருகன் உங்களுக்குள்ளே இருந்த அந்த துணிவையும் நம்பிக்கையும் போராட்டத்துக்கான அந்த உத்வேகத்தையும் தைரியத்தையும் அந்த ஒரு ஸ்பிரிட்டையும் உங்களுக்குள்ளே அவர் நிச்சயமாக கொடுப்பாரு. ஏன்னா நீங்கள் எந்த இடத்துல இருந்து தள்ளப்பட்டிருக்கீங்களோ அங்கேருந்து எழுந்து தான் நீங்கள் வெற்றிக்கான வலிமையை பெற முடியும் அப்படின்றது ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ இந்த ஆன்மீக அர்த்தமாக பார்த்தீங்கன்னா முருகன் உங்களுக்கு சொல்ல வர ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ், நீங்கள் வேற ஒருத்தர் பார்வையில் இருந்து ஒரு விஷயங்களை பார்க்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு இடத்துல அது தடை அப்படின்றது மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு புதிய உணர்வு, ஒரு புதிய அறிவு வந்து அந்த இடத்துல கொடு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து கவனிக்கணும். சப்போஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தாமதமானாலும் லேட்டாக வந்தாலும் அதுக்கான ஒரு விஷயம் வந்து ஒரு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். அந்த ஞானம் உங்களுக்கு நீண்ட நாளுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றத்துக்கான அனுபவ வெற்றியாக வந்து அது நிச்சயமாக முருகன் கொடுப்பார். ஏன்னா தடைகளெல்லாம் கடந்து மன அமைதியை அடைஞ்சாதான் உங்களுக்கு அது விதமான ஒரு அனுபவம் கிடைக்கும். சவாலுக்கு முன்னாடி நீங்கள் தைரியமாக நிற்கணும். உலகத்தை வேற கோணத்தில் பார்க்கவும் நீங்கள் கற்றுக்கணும். இதுதான் உங்களுக்கு உங்களுடைய அகவிழிப்பில் ஏற்படுற மாற்றங்களாக இருக்கட்டும், ஆன்மீக வளர்ச்சியாக இருக்கட்டும், உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்துக்கான ஒரு அனுபவ வெற்றியாக உங்கள் வாழ்க்கையில் இது அமையும் அப்படின்னு ரொம்ப அழகாக ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்துருக்காங்க செட் ஒன். ஸோ இதுதான் உங்களுக்கான இந்த சஷ்டி விரதத்துக்கு நான்காம் நாளுக்கான வாசிப்பாக விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் உங்களுக்கு கொடுத்த message. Om Saravanabhava. God bless you. Thank you guys. இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த விநாயகரையும் முருகப்பெருமானையும் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங் இதுதான். இப்போ ஷஃபில் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் உங்கள் வாழ்க்கையில் எது ஆரம்பம், எது அனுபவ வெற்றியாக கொடுக்க போகிறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முதல்ல ஆரம்பத்திற்காக விநாயகர் பெருமான் உங்களுக்கு இந்த கார்டு மூலியமாக என்ன விஷயம் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஓப்பனஸ். ம் ஸோ விநாயகர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய கதவுகளை திறக்கலாம். இல்லை நீங்கள் திறந்த மனநிலையோடு இருந்தால் தான் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு வர முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை எதிர்பாராத திசையில் இருந்து ஒரு ஆசீர்வாதம் இல்லை ஒரு ஒரு அழகான செய்தி உங்களை ச மகிழ்விக்கிற வகையில் நிச்சயமாக வரலாம் அப்படின்றது தெரியுது. ஒரு விதமான புது அனுபவங்களுக்கு உங்களுடைய மனசை நீங்கள் திறந்து வைக்கணும். எப்படின்னா பயமாக இருந்தாலும் அதுக்குள்ளே உங்களுக்கான சில விஷயங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு புதிய மனிதர்களையும் இல்லை ஒரு புதுவிதமான சிந்தனைகளையும் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உணர்வுகளை வந்து நீங்கள் மறைக்காத, இல்லை உன் அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற உணர்வுகளை வந்து மறைக்காமல் என்ன தோணுதோ உண்மையாக அதை நீங்கள் வெளிப்படுத்தணும் அப்படின்றதையும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. ஏன்னா திறந்த மனம் வைத்தாதான் உங்களுடைய உறவுகளும் முயற்சிகளும் மலரும். அது அது வந்து உங்களுக்கு ஒரு மலர் வந்து மொட்டாவே இருந்தால் ஏதாவது யூஸ் இருக்கா? அதோட அழகு, அதோட நறுமணமும் அது அப்படியே அவ்வளோ அழகாக பூத்து இருக்கிறது தானே. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் உங்கள் மனசை திறந்து சில விஷயங்கள் பேசணும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. எதை பற்றின விஷயங்கள் உங்களை பற்றி தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் யோசிங்க. இப்போ முருகர் உங்களுக்கு என்ன அனுபவ வெற்றியாக கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே. ம். ம். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக ஒரு பொருத்தமாக மா இல்லை உங்கள் உழைப்போட பலனை வந்து குறிக்கிற வகையில் முருகர் வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறாரு. அது நீண்ட காலத்துக்கான ஒரு வெற்றியோட வாய்ப்பாக அது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உழைப்பை கைவிடாமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து வலிமையை கொடுக்கும், ஒரு இன்னர் ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் சமாளிக்கிற தைரியம் வரணும்னா உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த் வந்து நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து உங்களுக்கு அதுக்கான அனுபவத்தையும் வெற்றி பாதையும் அவர் காட்ட போகிறாருன்னு தெரியுது. ஏன்னா ஒரு தடையை நீங்கள் கடந்து அமைதியாக போகணும் போகணும் அப்படின்றத வந்து இங்கே இங்கே சொல்கிறாரு. ஏன்னா நீங்கள் நடந் கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து கஷ்டங்களை பார்த்தாச்சு. ஒரு விதமான மன அழுத்தத்தில் இருந்து நீங்கள் இப்போ மெல்ல மெல்ல வெளியே வரணும். உங்களுக்கான பாதை புதுசாக ஒரு திசையும் பாதையும் முருகர் வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்து வழி நடத்த போகிறாரு. அந்த பயணமே உங்களுக்கு ஆன்மீக அனுபவ வெற்றியாகவும் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஒரு துக்கத்தில் இருந்து ஒரு அமைதியான பயணத்தை நீங்கள் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த கூடிய சீக்கிரம் நீங்கள் என்ன நினச்சிங்களோ உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். ஸோ நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்தது வந்து நிஜமாக போகுது. இது ஆன்மீக ரீதியாகவும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுடைய உணர்வு பூர்வமாக உணர்ச்சிகளில் இருந்து அது முழுமையான திருப்திக்கு வழிவகுப்பார் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவர் வந்து வெற்றி பெற்றதை உங்களுடைய வெற்றியாக வந்து அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்கள் வெற்றி பெற்றாலும் அது முருகனோட வெற்றி தான் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்ச்சி மாதிரி தெரியுது இந்த கார்ட்ஸோட இது பார்க்கும்போது. ஸோ உங்களுடைய அனுபவ வெற்றி அவர் என்ன கொடுக்க போறாருன்னா, உங்களுடைய ஆசை நிறைவேறினா உங்கள் மனநிறைவு தான் நீங்கள் இப்போ கடந்து வந்த பாதைக்கான அனுபவ வெற்றியாக அவர் கொடுக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய வளர்ச்சி வந்து மெல்ல மெல்ல இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உறுதியான முன்னேற்றமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ கடந்த வாழ்க்கையில் அனுபவ அனுபவித்த எல்லா துயரங்களில் இருந்தும் ஒரு விடுதலையும் மன நிறைவும் அதெல்லாம் கடந்து வந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்ட சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேற நிலைமை நிச்சயமாக வரும். அந்த அனுபவங்கள் கொடுத்து அந்த வெற்றியை கொடுக்கும் போது அந்த டேஸ்ட் உங்களுக்கு வந்து லைஃப் லாங் அந்த மறக்க முடியாது இல்லையா? ஸோ ஒரு முழுமையான வெற்றியாக வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்ட்டு தெரியுது. ஸோ செட் டூவை சூஸ் பண்ணவங்களுக்கான ரொம்ப அழகான ஆரம்பமும் அனுபவ வெற்றியுமா உங்களுக்கு முருகப்பெருமானும் முருகப்பெருமானும் கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் உங்களுக்கான reading. Om Saravanabhava. Thank you. God bless you guys.